நேத்திக்கு வந்திருப்பார் போல, பூ ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல.
ம்.
இதுக்கான
ஏய் ஏய் ஏய்,
பூச்சி பூச்சி இங்க இருக்கு, இங்க இருக்கு. பின்ன குத்தியுமே துண்டு போச்சு. இந்த துண்டை யூஸ் பண்ண முடியாது. வேற ஏதாவது காட்டன் துண்டு கிடைக்குதான்னு பாப்போமா?
பின்னு குத்துனதுனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
காட்டன் காட்டன் இப்படி ஆகுது. பின்ன குத்தலைன்னாலும் பின்னாடி போய் இப்படி தானே பறந்து போய் ஆயிட்டு இருந்துச்சு.
காற்றுக்கு இழுத்து இழுத்து காற்றுக்கு இழுத்து இழுத்து இப்படி ஆயிருதுன்னு நினைக்கிறேன்.
அவர் வச்சிருக்கிறாரு போல, பறக்க கூடாதுன்னு. இந்த கண்ணு
தள்ளிக்கோ, பின்னாடி போய் நின்னுக்கோ கனி.
எப்படி இங்கெல்லாம் எப்படி இங்கெல்லாம் குப்பை வருது?
போ.
போதும்.
எறும்பு இருக்கு பாரு.
எறும்புக்கு செத்துரும் அது தண்ணி போட்டா.
ம் சாகாது, அது அப்படியே ஓடிடும்.
தண்ணி போட்டால் அது உங்கள் வீட்டுக்கு போயிடும்.
இல்லை
அச்சா,
இல்லை இங்கெல்லாம் இல்லை. அங்கேருந்து போகிற சொன்ன அவருக்கு வேர்த்து இருக்குதாங்க.
ம், வேர்த்து இருக்கா?
அவருக்கு வேர்த்து இருக்கு.
வேர்த்திருக்கா?
ஆமாம், இங்கே பாருங்க, வேர்த்திருக்கு. ஐயம்மா, கருப்பு நாய்.
ஆமா.
அது ஓகேட்டு வந்திருக்கோம் உன்கிட்ட.
ஏம்மா ஐயம்மா, என்னைய பார்க்குதும்மா, நம்மளே பார்க்குது.
ம்
இங்கடா
ம்
அழுக்கா இருக்கு.
அழுக்கு இல்லடா அது. கீழே இங்கிட்டு புடிங்க.
இங்க பாருங்க மாமியா, இங்கயா
நீ இல்லடா, அப்பாவை சொன்ன. நான் இந்த வாட்டி ஒத்தையா போட்டு பார்க்கலான்னு சொன்னேன்ல. கவரை பார்க்கறதுக்கு ஃபுல்லா.
ம்
எங்கேயா பத்துதா? ஆ, ஒத்தையில போட்டு பார்ப்போமா? ஆ
இதானே கரெக்டாக வருது, செட் ஆகுது.
மாம் பார்த்து நான் கீழே எறும்பு இருக்கு, உங்க மேல ஏற வந்துக்கிட்டு.
ஆ, சின்னதாக போயிடுச்சா?
சரியாக தான் இருக்குது. நீ போட்டு
இந்த பக்கம்
அம்மா அது வேண்டாம்.
புரியலையா? இங்கே தூக்கிட்டு இருக்கானே. இது ரொம்ப பின்னாடி இழுக்கவும் எனக்கு இங்கே பத்தலை. அதான் நான் யோசிக்கிறேன் ஏன் பத்த மாட்டேங்குது.
அவ்வளோ உள்ள ஒன்று கூட இல்லை.
அது அந்த இடத்துல இது இப்போதான் இங்கே சரி பண்ணணும். ஆ, பின்னுங்க
என்னாச்சு? இடுப்பு கடிக்குது, குசு கடிச்ச மாதிரி இருந்துச்சு. தொட்டு பார்த்தா அது என்னமோ எல்லோ கலர் மாதிரி இருந்துச்சு. பாருங்க,
வேலை பண்ணுறப்ப குறுக்க வந்துட்டு
சேட்டை கொஞ்சம் நஞ்ச சேட்டை இல்லை.
சேடை பண்ணுற ஓகே, வேலை பண்ணுறப்ப குறுக்க வந்துட்டு
அங்கே பாரு,
இங்கே பற்றியா
நாங்கண்ணா இப்படி வச்ச
வைக்கணும். அதான் சூப்பராக வந்துருச்சு.
தள்ளிக்கோங்க.
எண்ணெய் எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறது மறந்து மறந்து போகுது.
மறந்துடும் உங்களுக்கு.
இன்னைக்கு வாங்கிட்டு வருவோம் எண்ணெய்.
ஐயம்மா இன்னைக்கா ஆறு மாசத்துல தான் போனோம்.
இங்கே பாரு,
ஆ
விபூதி பத்தலை, ஏன்னா அங்கே ஏற்கனவே இருக்கிற விபூதிக்கு தெரியல. நீ எப்பயும்
ம் ஆச்சா? ஆ ஆச்சு. பட்டர்ஃப்ளை, அங்கே ஒரு பட்டர்ஃப்ளை போயிடுச்சு.
ம். அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். நல்லா தான் இருக்குது. ஹார்ட் மாதிரி இருக்கு மாம்.
ஹார்ட் எங்கே வந்துச்சு? ம் ம்
ஓடி வந்து அம்மா நீ பூச்சி நசுக்கிறது. ஒரு நாளைக்கு நான்
ம் ஐ அழகாயிடுச்சு. தலைக்கு கிரீடம்.
வந்தாச்சு. இப்போ வரட்டா? கையில போட்டு வாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ம் அங்கே
அங்க காட்டியாச்சு.
குடுமா.
என்ன உன் ட்ரெஸ்ஸில் ஜென்ஸ்லாம் இருக்குடா?
இங்கே இருக்கு.
ம்
இங்க.
எனக்கு பார்த்தா ஜெம்ஸ் மாதிரி தான் தெரியுது. டேய்.
சாமி கும்பிடு கண்ணி, சாமி கும்பிடு.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. டா டா உன் ட்ரெஸ்ல கலர் கலர் பிளாக் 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 கலர்ல ஜெம்ஸ் மாதிரி இருக்கு தெரியுது கலர்.
ம்
பாய். நான் போறேன். நான் வரேன்.
போதுங்க. ம்,
இப்படி தூக்கி போட்டுரு.
எம்மா அங்க போகிட்டே இருக்கு.
வெரி குட். ஆ, சாமிக்கு சாமிக்கு போடுங்க, மெதுவாக போடுங்க.
இங்கே போடு, இங்கே போட்டுரு. ம்.
ஆ, very good.
அம்மா
ம், அரே வா.
ஜேம்ஸ். இ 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 செஞ்சு விழுதுறேன். இப்போ தூரத்தம்மம்.